அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயனாவரத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ தேவி கருமாரி அம்மனுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இந்த மாதம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெற இருக்கிறதால அதற்கு முந்தைய பந்தக்கால் நடுதல் விழா, அந்த பந்தக்கால் நடுதல் விழாவை பற்றி தான் நம்ம இன்னைக்கு ஆன்மீக தகவலாக நம்ம நேரடியாக பார்க்க போகிறோம். வாங்க இந்த பதிவை நம்ம பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். அயனாவரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயத்தினுடைய இந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நம்ம பந்தக்கால் நடுதல் விழா நடைபெறுகின்றது. அதற்குண்டான எல்லா வேலைகளையும் தான் இப்போ வந்து நம்மளுடைய அர்ச்சகர் செஞ்சிட்ருக்காரு. பொதுவாகவே ஒரு கோவில் கும்பாபிஷேகம், ஒரு திருமணம், இதற்கு முன்னாடி வந்து பந்தக்கால் நடுதல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சடங்காக இருக்குது. இது கும்பாபிஷேகத்திற்கான தொடக்க புள்ளியாகத்தான் நம்ம சொல்கிறோம். பந்தக்கால் நடுதல் கும்பாபிஷேகத்தினுடைய வெற்றியை வந்து வெற்றிகரமான நிறைவிற்காக இறைவனை வேண்டி செய்யப்படுற ஒரு சடங்கு அப்படின்னே சொ சொல்லலாம். அதைத்தான் இப்போ வந்து எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பக்த கோடிகள் எல்லாம் வந்துட்டாங்க பந்தக்கால் நடுதல் விழாவிற்காக. பெண்கள் எல்லோரும் வந்து வாசலில் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த பந்தக்கால் நடுதல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? பந்தக்கால் நடுதல் அப்படிங்கிறது கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை மற்றும் மண்டபங்கள் அமைப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து புனித மரக்காலின் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதாவது பொதுவாக வேப்ப மரம், அரச மரம், அந்த இதில் வந்து பந்தக்கால் நடுதல் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பந்தக்கால் நடும் பொழுது நம்ம பொதுவாக வந்து வேத மந்திரங்கள் ஓதப்பட்டு சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்யப்படும். இப்போ பெண்களுக்கு எல்லாருமே வந்து அர்ச்சகர் வந்து அந்த பந்தக்காலில் வந்து தண்ணீர், சுத்தமான ஜலம் விட்டுட்டு அதுக்கப்புறம் பால் விட்டுட்டு அவர் என்னென்ன முறைகள் இருக்கோ அத்தனையும் செய்கிறார். பெண்கள் எல்லோரும், இந்த பகுதியில் சார்ந்த பெண்கள் எல்லோருமே வந்து செஞ்சிட்ருக்காங்க. நானுமே உட்பட செஞ்சிட்ருக்கேன். அதாவது நான் ஒரு செகண்ட் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து வீடியோ பதிவு எடுக்க வந்துட்டேன். இந்த பந்தக்கால் சடங்கு அப்படிங்கிறது பந் அதாவது கோவில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி செய்யப்படுற ஒரு கல்யாணம் அப்படின்னா அது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்வாங்க. இப்போது ஏழாம் தேதி அப்படிங்கிறதால ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்யுது. பொதுவாக பந்தக்கால் நடுதல் அப்படிங்கிறது முதல் நாள் சடங்காக தான் கோவில் கும்பாபிஷேகத்தினுடைய முதல் நாள் சடங்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த கும்பாபிஷேகத்தினுடைய வெற்றி மற்றும் மங்களகரமான இந்த வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சடங்கு செய்யப்படும். அதாவது இந்த பந்தக்கால் நடப்படுற இடம் ரொம்ப ரொம்ப புனிதமானதாக சொல்லப்படுது. இந்த பந்தக்கால் நடுறதன் மூலம் இறைவனுடைய அருள் அந்த இடத்திற்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த பந்தக்கால்லாம் நம்ம வந்து செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அந்த இடத்த தூய்மைப்படுத்திக்கணும். அதாவது சதுர வடிவில் வந்து குழி தோண்டி அந்த வடிவில் வந்து அந்த குழியில் வந்து பந்தக்கால் நடுவாங்க. பந்தக்காலில் வந்து அந்த பந்தக்காலின் மீது இந்த பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, புனித நீரை ஊற்றி மஞ்சள் குங்குமம் எல்லாமே செஞ்சிருவாங்க, வச்சிருவாங்க.
அந்த மகளிர் எல்லோருமே அதை செய்வாங்க. பந்தக்காலுடைய நான்கு புறங்களிலும் மாவிலை தோரணங்கள் கட்டப்பட்டு அந்த மாவிலை தோரணங்களோட மேலே பார்த்தீங்கன்னா உச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவிக்கை பிட்டை வச்சு கட்டிடுவாங்க. பூக்களாலையும் மாவிலைகளாலையும் எல்லாமே கட்டிடுவாங்க. வேத மந்திரங்கள் எல்லாம் ஓதப்பட்டு சிறப்பு பூஜைகள் செஞ்சிருவாங்க. பந்தக்காலின் உச்சியில் தான் வந்து கலசம் வைக்கப்படும். இப்போ அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்கவுங்க செய்ய வேண்டிய எல்லா முறைகளிலும், அதாவது அந்த இடத்துல வந்து நம்ம நவதானியங்கள் எல்லாம் போட்டுட்டு காயின்கள் எல்லாம் நம்ம அந்த போட்டுட்டு அந்த இடத்துல போட்டுட்டு அர்ச்சகர் வந்து பூஜை பண்ணுவார். அந்த பூஜையை முடிச்சதுக்கப்புறமா அந்த இடத்துல வந்து நம்ம பந்தக்கால் நடுவாங்க. இப்போ இதுதான் நம்ம நடந்துட்டுருக்கு. கடைசியாக வந்து இப்போ இந்த பந்தக்காலுக்கு வந்து இந்த மாவிலை தோரணம் வந்து கட்டுறாங்க. இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற நீங்கள் எல்லோருமே அயனாவரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்திற்கு வந்து கருமாரியம்மனுடைய அருளை பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதாவது இன்றைய தினம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பந்தக்கால் நடுதல் விழாவினுடைய சிறப்புகள் இல்லாமல் இந்த அன்னைக்கு ஆனி உத்திரம் இருக்கின்றது. ஆனி உத்திரம் இருக்கின்ற இந்த அன்னைக்கு இந்த பந்தக்கால் நடுதல் விழா நடைபெற்றது. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த தினமாக சொல்லப்படுது. ஆனி உத்திரம் அப்படிங்கிறது ஆனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திர நாளில் சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகத்தை தான் இந்த ஆனி உத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படுவதால் ஆனி திருமஞ்சனம், அப்படி இல்லைன்னா நடேச அபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நடராஜர் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் எல்லாமே செய்வாங்க. இது வந்து ஒரு கூடுதல் சிறப்பாக இந்த நாளில் அமைஞ்சிருக்கு. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து இந்த ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தை அந்த தரிசனத்தை நம்ம பார்க்குறதால பார்க்குறவங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் தெரியுமா? அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்களேன். இந்த ஆன்மீக தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு இறைவனுக்கு கோவில் கட்டி வழிபடுறது வழக்கம். புதிதாக ஒரு ஆலயம் நம்ம எழுப்புறோம் அப்படின்னா விக்கிரகங்களை ஆலயத்துக்குள்ளே பிரதிஷ்டை செய்கிறதோட மட்டும் அந்த ஆலயம் வந்து முழுமை பெற்று விடுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அது எப்போ முழுமை பெறும்? ஆலயத்தில் வந்து கும்பாபிஷேகம் நடந்த பின்னர் தான் அது வழிபாட்டுக்குரிய ஸ்தலமாக முழுமை பெறும். கும்பம் அப்படின்னா நிறைத்தல் அப்படின்ற பொருள். நம்மளுடைய ஆலயங்களில் வீற்றிருக்கும் விக்கிரகங்களுக்கு அபிஷேகங்கள் மூலம் இறை சக்தியை நிறைத்தலே நம்ம கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து சைவர்கள் மகா கும்பாபிஷேகம் அப்படின்னும் வைணவர்கள் மகா சம்ரோக்ஷணம் அப்படின்னும் சொல்லுவாங்க. மேலும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் மூலம் யாகங்கள் செய்யப்பட்ட தீர்த்தங்களால் இறைவன் மீதும் கோபுர கலசங்கள் மீதும் புனித தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்யப்படும். கும்பாபிஷேகம் மூலமாகவே விக்கிரகங்கள் தெய்வ சக்தியை பெறும் அப்படின்னும் சொல்லப்பட்டுள்ளது. பெரும்பாலும் கும்பாபிஷேகமானது பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை செய்யப்படும். இதன் காரணம், நாம் கும்பாபிஷேகம் செய்கிறப்போ சாத்தப்பட்ட அஷ்டபந்தனமானது, அதாவது அந்த மருந்து பனிரெண்டு வருடங்கள் வரைதான் சக்தியோடு இருக்கும். மேலும் கோவில்களில் ஏதேனும் புனரமைப்பு செய்தாலும் கும்பாபிஷேகம் செய்யப்படும். அந்த வகையில் நம்ம இந்த கருமாரியம்மன் கோவிலில் செய்யப்படும் இந்த கும்பாபிஷேகமானது என்ன வகையான கும்பாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புனராவர்த்தம்.
இந்த புனராவர்த்தம் கும்பாபிஷேகம் அஷ்டபந்தன கும்ப கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது கருவறை, பிரகாரம், கோபுரம் ஆகியன பாதிப்படைந்திருந்தால் அவற்றை புதுப்பித்து அஷ்டபந்தனம் சார்த்தி பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் செய்யும் முறை புனராவர்த்தம் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த இந்த முறையில தான் நம்ம இப்போ கருமாரியம்மன் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவிலில் புனரமைப்பு செஞ்சு இந்த புனராவர்த்தம் ஜீர்ணோர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. ஸோ மக்கள் எல்லோரும் இந்த பந்தக்கால் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்தது போல வருகின்ற ஏழு ஏழு இரண்டாயிரத்தி ஐந்து அன்னைக்கு நடைபெற இருக்கின்ற கும்பாபிஷேகத்திற்கும் கலந்து கொண்டு எல்லோரையும் சிறப்பித்து ஸ்ரீதேவி கருமாரி அம்மனுடைய அந்த ஆசீர்வாதத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு இந்த பந்தக்கால் நடுதல் கும்பாபிஷேகத்தை பற்றின ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். உங்களுடைய எல்லா சந்தேகங்களுக்கும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அளிக்கப்படும் எல்லா கேள்விகளுக்கும் நிச்சயம் பதில் தரப்படும். கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக பதில் கொடுக்குறேன். இதோட இந்த தாம்பூலம் கொடுக்கறதோட இந்த பந்தக்கால் நடுதல் விழா முடிவு பெறுகின்றது. இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இந்த இப்போ தான் நீங்கள் முத முறையாக என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.